இருப்பது லக்கணம் என்ற ராசி காண்போம் அப்படின்ற தலைப்பில் போக போகிறோம். லக்கண ராசி காண்பது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். வாக்கியப்படி என்ன கிடைச்சிங்களோ அதே தான், எந்த மாற்றமும் இல்லை. இனியெல்லாம் பார்த்து பூரா அவ்வளோதான், அப்படியே பார்த்துக்கிற போகிறோம். இங்கே பாருங்க, லக்கணம் என்ற ராசி காணுதல் எழுதியிருக்கேன். அதுக்கு நமக்கு என்ன தேவை? உதயாதி நாளிகை தேவை. குழந்தையினுடைய உயிர் இங்கே தான் இருக்கு. அதாவது 18 நாளிகை 40 வினாடிக்கு குழந்தை பூமிக்கு வந்திருக்கு. 18 நாளிகை 40 வினாடியில் இருக்கு. அதனால இங்கே நான் எழுதியிருக்கேன் உதயாதி நாளிகை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்ப மேசராசி இருப்பு நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா? சித்திரை மாசம் பிறந்த குழந்தைக்கு மேசராசி இருப்பு 23 வினாடி நம்ம கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம். இப்ப முதல்ல பார்த்தோம் இல்லையா, முதல் வீடியோல அந்த 23 வினாடியை நம்ம கழிக்கிறோம். சித்திரை மாதம் குழந்தை பிறந்த அன்னைக்கு மேசராசியில் இருப்பு 23 வினாடி இருக்கு. அதை நான் கழிக்கிறேன். இங்க பாருங்க, 40ல 1 எடுத்து போட்டு 10, 10ல 3 போனா 7, 10ல 3 போனா 7, இங்க இருக்கு மிச்சம் 3 தான் இருக்கு. 3ல 2 போனா 1, இங்க 18 அப்படியே இறக்கிட்டேன். அடுத்த பஞ்சாங்க பக்கம், அடுத்த பக்கத்துக்கு வந்துருங்க. 53ஆம் பக்கத்துல ரிஷபராசியுடைய இருப்பு மேலே கொடுத்துருப்பாங்க. சரியா? 5 2 கொடுத்துருக்காங்க. 5 நாளைக்கு மேசராசி கழிச்சு வந்துருச்சு உயிர், கீழே இறங்கிருச்சு உயிர். அடுத்து ரிஷபராசி இருப்பு 5 நாளைக்கு 2 வினாடி பஞ்சாங்கத்தில் இருக்கு. அதை கழிக்கிறேன். அங்கே இருக்க 7ல 2 போனா 5, இங்கே 1 அப்படியே இறக்கிட்டேன். 18க்கா 18ல 8ல 8ல 5 போனா 3, இந்த 1 அப்படியே இறக்கிட்டேன். அதுக்கப்புறம் பஞ்சாங்க பக்கத்துக்கு அடுத்த பக்கத்துக்கு வந்துருங்க. பஞ்சாங்க பக்கம் மிதுனத்துக்கு பார்க்க போறோம். மிதுன ராசி இருப்பு 55ஆம் பக்கத்துல இருக்கு. மேல மிதுன பக்கத்துல 55ஆம் பக்கத்துல ராசி இருப்பு இருக்கிறது. மிதுன ராசி இருப்பு என்பது 5 நாழிகை 26 வினாடி, 26 வினாடி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கழிக்கிறோம். 15ல 6 போனா 9, இங்க 0 தான் இருக்கு. இங்க இருந்து 1 எடுத்துட்டு வர்றேன். 6ல 2 போனா 4. ஆக இங்க 12 இருக்கு. 12ல 5 போனா 7. அப்போ அதையும் கழிச்சு மிதுனத்தையும் கடந்துருச்சு உயிர். 7 நாழிகை 49 வினாடி மிதுனத்தை கடந்து நிக்குது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கப்புறம் நம்ம கடகத்துக்கு போகிறோம். கடகத்தை பார்க்கும்போது பஞ்சாங்க பக்கம் 57, 57ல கடகத்தினுடைய ராசி பெருமான இருப்பு மேலே கொடுத்துருக்குறாங்க. மேலே இருக்கும் பாருங்க கடகம்னு சொல்லிட்டு 5 நாளிகை 16 வினாடி கொடுத்துருக்காங்க. கடகத்தை 5 16 நம்ம கழிக்கிறோம். இந்த 9ல 6 போனா மிச்சம் 3, இங்க 4ல 1 போனா இதுவும் 3, 33. 7ல 5 போனா 2, 2 நாளிகை 33 வினாடி கடகத்தை கடந்துருச்சு. இந்த உயிர் கடகத்தை கடந்து சிம்மத்துக்குள்ள 2 நாளிகை 33 வினாடி போயிருக்கு. இதான் சிம்மத்தில் சென்ற வினாடி. இந்த எழுதி வச்சிருக்காரு கொண்டு வந்து சிம்மத்தில் சென்ற வினாடி 2 நாளிகை 33 வினாடி. இப்போ சிம்ம லக்கணம்னு கண்டுபிடிச்சிட்டோம். லக்கணம் என்ற ராசி சிம்மம். ஏன்னா சிம்மத்தை கடக்க முடியாது. சிம்மத்தின் அளவு பஞ்சாயத்துல கொடுத்திருக்காங்க. சிம்மராசி அளவு 5 நாளிகை 4 வினாடி சொல்லியிருக்காங்க. ஆனா அது போயிருக்கு, சிம்மத்துக்குள்ள எவ்வளவு போயிருக்கு? 2 நாளிகை 33 வினாடி தான் சென்று இருக்கு. எனவே சிம்மத்தில் சென்று 2:33, சிம்மத்தின் அளவு 5 சில்லறையா இருக்கு. அதை கடக்க முடியாது. எனவே லக்கணம் என்ற ராசி சிம்மம். அவ்வளவுதான், கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்த அடிப்படையில் லக்கணம் ராசியை கண்டுபிடிச்சிக்கலாம். ரைட்.